ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது கோதுமை மாவை வச்சு சிப்ஸ் எப்படி செய்ய போகிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் வந்து முறுக்கு மிக்சர் இதை தவிர வேறு சிப்ஸ் ஐட்டத்தில் போனோம்னா குச்சிக்கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு இந்த மாதிரி சிப்ஸில் போவோம். நம்ம இதில் வந்து உங்களுக்கு இந்த கோதுமை மாவுலேயும் சிப்ஸ் போடலாம். இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் ஒரு பவுல் மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு என்ன போடலாம், எவ்வளோ போடலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த பவுலில் ஒரு பவுல் மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவுக்கு இங்கே பாருங்கள், ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூனு, வெள்ளை எள்ளு, நீங்கள் கருப்பெள்ளு கூட போடலாம். நான் வெள்ளை எள் போட்டோம்னா இந்த கலரில் வந்து தெரியாது, அதனால் வெள்ளை எள் போட்டிருக்கேன். டேஸ்ட் மட்டும் தூக்கலாக இருக்கும், ஆனால் தெரியாது, எள் இருக்கிறது தெரியாது. அது கருப்பெள் போட்டாலும் நல்லாயிருக்கும். இது வந்து ஓமம். நம்ம எண்ணெய் பண்டமாக இருக்கிறதுனால கேஸ் ட்ரபிள் பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஓமம், ஜீரகம், வெள்ளை எள். வெள்ளை எள் 1/4 ஸ்பூனு, ஜீரகம் 1/4 ஸ்பூனு, ஓமம் ஒரு பிஞ்சு இப்படி கையில் இப்படி பிடிச்சி இப்படி எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்கிற மாவுக்கு அந்த ஒரு பவுல் மாவுக்கு மட்டும் இதை அப்படியே போட்டுடலாம். நம்ம காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ். சில்லி ஃப்ளேக்ஸுங்கிறது ஒன்றுமே இல்லை, வரமிளகாயை நம்ம விதையெல்லாம் எடுத்துட்டு மேலே இருக்கிற அந்த இது மட்டும், தோலை மட்டும் உதுத்து பொடிச்செடுக்கிறதுக்கு பேர் தான் சில்லி ஃப்ளேக்ஸு. இது எதுக்காகனா நீங்கள் காரத்துக்கு மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம், ஆனால் என்ன ஆகும்னா கலர் மாறும். ஸோ அது மாறாமல் இருக்க காரமும் வேணும். அதுக்காக இங்கே பார்த்தீங்களா, ஒரு மிளகாயை இந்த மாதிரி நான் நசுக்கி எடுத்திருக்கேன். விதை இல்லை, அந்த மேலே இருக்கிற அந்த தோலை மட்டும் நசுக்கி எடுத்திருக்கேன். இது சர்க்கரை, கொஞ்சமாக மைல்டாக ஒரு இனிப்பு டேஸ்ட் போட்டால் இது ரொம்ப நல்லாவும் இருக்கும். இந்த காரம் வந்து உங்களுக்கு வந்து லைட்டாக இனிப்பு சேர்த்தும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாவுக்கு தகுந்த இந்த ஸ்நாக்ஸ் தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு கலந்துடலாம். உப்பு அப்போ தான் எல்லா இடத்துலையும் சமமாக கலந்துரும். இப்போ நம்ம இதில் தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறோம். இந்த சிப்ஸுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து உள்ளே பிசைய போகிறோம். தேங்காய் எண்ணெயில் தான் பொரிக்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நேந்திரம்பழ சிப்ஸ் சாப்பிட்றோம்ல, அந்த தேங்காய் எண்ணெயில் பொரிச்சு தானே சாப்பிடுவோம். அதே போல் ரொம்ப இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிறேன். இந்த மாவில் இதை ஃபஸ்ட்டு கலந்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சுக்குவோம். ரொம்ப டைட்டாகவும் இல்லாத, ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இலகுவாக சப்பாத்தி பதத்துக்கு.
இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா, நம்மளுடைய சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ இது காயாமல் இருக்க மேலே ஒரு 2 ட்ராப் தேங்காய் எண்ணெய். நான் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. இது தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் இப்படியே எண்ணெயில் நம்ம புரட்டி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் விடலாம். நம்ம மாவு திரட்டி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதையே தேய்க்கலாம். எப்பவும் போல் நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிறோம்ல, அதே போலவே தேய்க்க வேண்டியதுதான். இது இப்போ நான் 4 உருண்டையை மட்டும் எடுத்திருக்கேன். நீங்கள் அப்படியே மொத்தமாக போட்டு தேய்ச்சிக்கிறதுனாலும் தேய்ச்சிக்கலாம். நமக்கு வீடியோவில் இந்த இடத்துல கவர் ஆகாது, அதனால் நான் 4ஆக பிரிச்சிருக்கேன். அது நம்ம சௌகரியம்தான். இப்போ நம்ம லைட்டாக எண்ணெய் இதில் போட்டுடலாம் தொட்டுக்கிறதுக்காக. நான் இதுக்கும் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். தொட்டு தேய்க்கலாம். வரமாவில் தேய்க்கக்கூடாதுன்னா தேய்க்கலாம். மாவு வந்து உங்களுக்கு வந்து எண்ணெயில் வந்து இதாகும், தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஃபுல்லாக எவ்வளோ நைஸாக தேய்க்க முடியுதோ அவ்வளோ நைஸாக தேய்ச்சிக்கோங்க. மாவு போட்டோம்னா உங்களுக்கு அந்த பொடி மாவு இருக்கு இல்லையா, அது வந்து எண்ணெய்க்குள்ள உழுகும், கருகும். அதனால தான் இதை நல்லா எவ்வளோ நைஸாக தேய்க்க முடியுமோ அவ்வளோ நைஸாக தேய்ச்சிட்டு நம்ம இதை இப்போ கட் பண்ணணும். நம்ம இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இதில் தான் கட் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது, நம்ம கத்தியில் கூட கட் பண்ணிக்கலாம். நான் இருக்கிறதுனால எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன், அவ்வளோதான். அப்புறம் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் போட்டுக்கலாம். டைமண்டா அல்லது எப்படி வேணுமோ அப்படி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். இப்போ பாருங்க, நான் ஒன்று ஒன்றா எடுக்கிறேன். எடுத்துட்டு நான் மேடையில் தேய்ச்சிருக்கிறதுனால இது எடுக்கிறது. நீங்கள் ஒரு வேளை தேய்க்கிறது அந்த இது இருக்கு இல்லைங்களா, பலகை இருக்குல்ல, அதில் தேய்ச்சிருந்தீங்கன்னா அப்படியே எண்ணெயில் தள்ளி விட்டுறலாம். என்கிட்ட அந்த பலகை இல்லை. சரி, இது இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ இங்கே பாருங்கள், நம்ம தேய்ச்சது எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ரோலாகவும் பண்ணலாம். நமக்கு என்ன மைண்டில் வருதோ, நமக்கு எந்த மாதிரியெல்லாம் நமக்கு பண்ண தோணுதோ அந்த மாதிரிலாம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சுருள் சுருளாகவும் பண்ணலாம். எப்படி தோணுதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது நம்ம போட்டிருக்கிறது டைமண்ட் ஷேப்பு. சரி, இப்போ கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு கடாய் காஞ்சிருச்சு. நான் இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துறேன். இதுவும் தேங்காய் எண்ணெய் தான். திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறதுக்கு காரணம், இது தேங்காய் எண்ணெயில் பொரிக்கும் போது தான் அந்த அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம போட்டுடலாம்.
எல்லாத்தையும் போடுறதை காட்டிகிட்டு இருந்தோம்னா உங்களுக்கு லாங் வீடியோ ஆகிடும். இதை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து போடணும். நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் போட்டோம். ஒரு பக்கம் வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், திருப்பி விடலாம். இது நல்லா செவந்து எடுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கிறிஸ்பி வந்து நல்லாயிருக்கும். பார்த்தீங்களா, மிளகாத்தூள் போட்டிருந்தா ரெட் ஆகிருக்கும், அதனால தான் போடலை. நீங்கள் அது போடுறதுனால போட்டுக்கோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக சும்மா ஒரு கொஞ்சம் கைப்பிடி மாவு எடுத்து இப்படி போட்டிங்கன்னா அவங்களுக்கு வயிறும் ஃபில்லிங் ஆகும், வேணான்னு சொல்ல மாட்டாங்க, கம்முன்னு சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். நம்ம இதை அப்படியே எடுத்துடலாம். அவ்வளோ கிறிஸ்பியாக அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துக்கோங்க. இந்த தேங்காய் எண்ணெய் மணம் உள்ளே நம்ம ஊற்றி பசைஞ்சிருக்கோம். அந்த ஃப்ளேவர், அந்த டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், அடுத்த தடவை தேய்ச்சி இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். கை முறுக்கு நம்ம ட்விஸ்ட் பண்ணுவோம்ல, அதே போல் நீங்கள் இதில் பாதியாக கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வேணுங்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி ட்விஸ்ட் பண்ணி திருகிக்கிறது. ஃபாஸ்ட்டாக கட் இப்படி திருவுனா இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதே போல் நமக்கு என்னென்ன தோணுதோ அது மாதிரிலாம் நம்ம பண்ணிக்கலாம். இப்படி ரோலிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஒன்றும் இப்படி ஒரே சைடில் கை முறுக்கு போடுவாங்கள்ல, அதே போல். சரிங்களா? சரி, இது எல்லாத்தையும் நான் போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம சிப்ஸ் போட்டு ரெடி ஆகிடுச்சு. ஒரே ஒரு கொஞ்சோண்டு மாவு தான் எடுத்தனே. இங்கே பார்த்தீங்களா, நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.